ஜனநாயகன் எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி விஜய் அண்ணனோட கடைசி படத்தோட ஆடியோ லான்ச். அது சொல்லும் போதே கொஞ்சம் உருக்கமாக இல்லை. ஸோ அதை பற்றி யோசிக்க யோசிக்க பார்த்தீங்கன்னா என்னடா இது, இனிமேல் நமக்கு ஆடியோ லான்ச் கிடையாதா, இனிமேல் நம்ம அண்ணன் ஆடியோ லான்ச்சில் பேச மாட்டாரா, கடைசி படமா, இதெல்லாம் இமேஜின் பண்ணவே கொஞ்சம் டைம் ப்ராசஸ் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டிலேருந்து முக்கியமாக சென்னையிலேருந்தும் சரி நிறைய இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு நம்ம தோழர்கள் கிளம்பி போயிருக்காங்க. யாருனால? அவங்க வாழ்நாளில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. லோக்கல் ஸ்டேட்டுக்குள்ளே வெளியே எங்கன்னா டூரு கீறு போயிருப்பாங்க. ஆனால் மலேசியா லெவலுக்கு போகணுன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம அண்ணன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்ட்டு. ஏகப்பட்ட பேர் மாவட்ட செயலாளர்லேருந்து நிறைய நிர்வாகியே கிளம்பி போயிருக்காங்க அந்த ஒரே ஒரு மனிதரால். அவ்வளோ அன்பு அவங்க மேலே. ஸோ இப்போ நான் பேச போகிறது நேற்று நடந்த ஆடியோ லான்ச்சில் விஜய் நான் பேசினதை பற்றியோ அதோட ரிவ்யூவோ என்ன பேசினார் சொல்கிறதுக்கு நான் இங்கே வரல. அது ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாருமே நிறைய கிளிப்பிங்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆன்லைனில் அந்த நியூஸஸ் நிறைய வந்துச்சு. ஜனவரி 4ஆம் தேதி ஜீ தமிழில் அது டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா அவங்க தான் சேட்டலைட் ரைட் வாங்கியிருக்காங்க. ஸோ ஆடியோ லான்ச் ஃபுல்லாக அதில் தான் அவங்க போட போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். இப்போது ஒரு ரசிகனாக நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்குது, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் நான் சொல்லியிருக்கேன் அதை பற்றி. ஸோ கொஞ்சம் டீட்டெயிலாக மலேசியாவில் நடந்த விஷயத்தை பற்றியும் அங்கே பொதுமக்கள் அவர் கொடுத்த வரவேற்பை பற்றியும் அந்த நிகழ்ச்சி எப்படி முடிஞ்சது அதை பற்றி தான் நீங்கள் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். ஸோ ரொம்ப ட்ரை பண்ணேன், அதை என்னால் பண்ண முடியல. காரணம் என்னென்னா அந்த எமோஷ்னல் கனெக்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது. கடைசி கடைசி கடைசின்னு சொல்லணுமே நம்ம. ஸோ ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ நேற்று விஜய் நான் பேசி முடிச்சேன்னு அவர் அவ்வளோ ஹாப்பியாக அந்த ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை முடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். அழகாக சொன்னார். நம்ம ரசிகர்கள் தோழர்கள் எல்லாருமே கீழே இருந்து பாடுறாங்க. அந்த கத்தி படத்தில் வர பாட்டு பாடும்போது அவர் மைக்கில் சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணாலும் நான் அழ மாட்டேன்ட்டு. ஸோ ப்ரிப்பேராக வந்திருக்காரு. அவருக்கு தெரியும் நான் இந்த இடத்துல உடையுவேன், இந்த இடத்துல அவ்வளோ பேரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 80,000 பேர். யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 10,000 15,000 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி கிடையாது. ஸோ மலேசியாவில் அவ்வளோ பெரிய அரங்கத்தில் அத்தனை பேர் முன்னாடி அவங்க அத்தனை பேர் அன்போடு அண்ணனை அழைக்கும் போது அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தார் தெரியுமா? நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணுங்கள், நான் அழமாட்டேன், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தார். ஸோ அவர் வச்சுருந்த அன்பு மேலேயும் அவர் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாக்கமாக இருந்தது. 30 33 வருஷமாக என் கூட இருந்தீங்க, இனிமேல் உங்களுக்காக நான் 30 33 வருஷமாக இருப்பேன்னு சொன்னார். இதில் நான் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. எப்போவுமே நிறைய பேர் தமிழ்நாட்டில் என்னை பார்க்கும்போது நிறைய என்னோட நண்பர்கள் வேறு கட்சியில் இருக்கவங்களாம் என்னை கேட்குற ஒரு கேள்வி இருக்குது, என்னடா அவங்க தலைவர் படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இதுதான் கடைசி படமாமே, சும்மா தானே, எப்போ தளபதி 70 யார் பண்ண போகிறா, அட்லியா இல்லை நெல்சன் பண்ண போகிறாரா இல்லை புது டைரக்டரா இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள். அப்போல்லாம் நான் சிரித்த முகத்தோடு சொல்லுவேன், எங்கள் அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா அதை விட்டு மீற மாட்டார், நீங்கள் வேணால் பாருங்கள். டேய் என்னடா சொல்கிற, இதே மாதிரி தான் கமலஹாசன் சொன்னார், இதே மாதிரி ஏகப்பட்ட நடிகர்கள் சொல்லியிருக்காங்க, எல்லாருமே நடிச்சுட்டு தானே இருக்காங்க.
கண்டிப்பாக பாரு விஜய் அவர்களும் வருவார். சப்போஸ் எலெக்ஷனை தோத்துட்டா என்ன பண்ணுவார்? அப்போ ஒரு வார்த்தை நான் சொன்னேன், அவர் ஜெயிச்சா கூட சினிமாவில் நடிகரை பற்றி யோசிக்கலாம், ஆனால் அவர் தோத்துட்டாருன்னா கண்டிப்பாக அந்த இடத்த அடையிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துலேருந்து மாறவே மாட்டார். அவர் சொன்ன வார்த்தை அந்த வார்த்தையில் நிற்பாருன்னு சொன்னேன். அப்போ எல்லாருமே என்னை வியந்து பார்த்தாங்க, எடா போடா நீ என்னமோ சொல்கிற என்னமோ பேசுகிறேன்ட்டு. ஸோ ஒரு குட்டி கதை மாதிரி ஒன்று சொல்கிறேன். இவர் சினிமா துறைக்கு வரும்போது எல்லாருக்குமே தெரியும், அவரோட வரலாறு தெரியும். இந்த புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்செல்லாம் நடிக்குமா, இதெல்லாம் நாங்கள் காசு கொடுத்து பார்க்கணுமா எழுதின அதே பத்திரிக்கை ரொம்ப வருஷம் கழித்து அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய்ன்னு சொல்லி அவங்களோட அட்டைப்படத்தில் போட்டாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அட்டைப்படத்தில் போட்ட அன்றைக்கி அந்த புக்கோட ஆஃபீஸ் வெளியே நான் இருக்கேன். ஆனால் மக்கள் இயக்கம் சார்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நன்றி தெரிவிக்க எங்கள் பொதுச் செயலாளர் நாங்கள் எல்லாருமே அந்த புக் ஆஃபீஸுக்கு போயிருந்தோம். யோசிச்சு பாருங்கள், இந்த முகத்தை காசு கொடுத்து பார்ப்பீங்களான்னு சொன்ன அதே நிறுவனம் இந்த இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லி ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த பேப்பரில் அட்டைப்படத்தில் அவரோட முகம் வந்தது. ஸோ அந்த இடத்த அடையிற வரைக்கும் அந்த மனிதர் விடவே இல்லை. இந்த லாஸ்ட் படம் வரைக்கும், ஜனநாயகம் வரைக்கும் அவர் போன டைமிங்காக இருக்கட்டும், காலைல 8 மணினா 7 மணிக்கு ஸ்பாட்டில் போய் நிற்கிறதா இருக்கும், மேக்கப் போடுறதா இருக்கட்டும், அவரோட விஷயத்தை டெலிவரி பண்ணுறதா இருக்கட்டும், அவர் ஃபுல் கம்ஃபர்ட். அங்கே வர ஸ்டன் டீம்லேருந்து நீங்கள் வீடியோஸ் எடுத்து பாருங்கள், யூடியூப்பில் அடிச்சு பாருங்கள், விஜய் அண்ணாலாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் உதவி பெற்றவங்க நிறைய பேர். இந்த ஸ்டன் யூனியனாக இருக்கட்டும், டான்ஸ் யூனியனாக இருக்கட்டும், அவர் கூட சேர்ந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மனிதர் உதவி பண்ணியிருக்காரு. அதனால தான் இப்போ கூட அவரோட இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் கடைசி ஆடியோ லான்ச்சுக்கு அத்தனை பேரும், அத்தனை டான்ஸ் மாஸ்டர்ஸும் ஸ்டண்ட் யூனியனும் அவ்வளோ பேர் மலேசியா வந்து நிற்க காரணம் என்ன? அந்த மனிதர் மேலே வச்சிருக்க அந்த அன்பு மட்டும்தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட உழைப்பு இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு மனிதர், அவரோட சினிமா துறையில் இவ்வளோ டிசிப்ளின் கொண்டு வந்த அந்த மனிதர் அரசியலில் எப்படி இருப்பார்? இப்போ சொல்கிறேன், அவர் எடுத்தோம் கவுத்தோம் அரசியலுக்கு வரல, பக்கா பிளானோட வந்திருக்காரு. அவரோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நம்மளை வியக்க வைக்குது. ஸோ அதனால் 100% சொல்கிறேன். ஸோ எல்லாருக்குமே இருந்த சந்தேகம் தான், இந்த மனிதர் திரும்பவும் நடிக்க வந்துருவாரோன்ட்டு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி நேற்று நடந்த ஆடியோ லான்ச்சில் பார்த்துருப்பீங்க. எனக்கும் அது வேதனையாக தான் இருந்தது. நீங்கள் என்ன சொன்னாலும் இனிமேல் நான் திரும்பி வர போகிறது கிடையாதுன்றத தெளிவாக அந்த இடத்துல சொல்லிட்டார். இவ்வளோ சொல்லி அந்த மனிதர் சினிமாவுக்கு வருவாரா சொல்லுங்க பாப்பா? அப்போ யாருக்கு அசிங்கம்? இல்லை இவர் இவ்வளோ சொல்லி முடிச்சுட்டு சினிமாவுக்கு வந்தால் யாருக்கு அசிங்கம்? யோசிச்சு பாருங்க. அவ்வளோ ஃபேன்ஸ் யோசிக்க மாட்டாங்க, அந்த மனிதர் யோசிக்க மாட்டார். ஸோ அப்படி அவர் சொல்லணும்னா அவர் எவ்வளோ தெளிவாக இருக்கார், அவளோட பாதையில் அவர் என்ன போக போகிறாரோ அந்த பாதையில் அந்த மனுஷன் தெளிவாக இருக்கார். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஜனநாயகன் தான் தலைவர் தளபதியோட கடைசி படம். இப்போ நீங்கள் பார்த்து தான் அவரோட கடைசி படத்தோட ஆடியோ லான்ச். ஒரு 50-51 வயசில் ஒரு மனிதர் ஸ்டேஜில் அந்த மாதிரி டான்ஸ் ஆட முடியும்னா சினிமா துறையில் எனக்கு தெரிஞ்சு வேறு யாருமே கிடையாது. அவர் மாதிரி டான்ஸ் ஆடுறதுக்கும் இந்த ஏஜில் அந்த சாம்னஸும் அத்தனை பேரை ஈர்ப்பு ஒரு காந்தகம் மாதிரி பிடிச்சி வச்சிருக்காரு. வேறு எந்த நடிகர் இருக்கார்? எப்பவுமே ஒரு மேடையில் அவர் சொல்லியிருப்பார், அந்த மாநாடு மேடையில் சொல்லியிருப்பார், என்னோட கரியரோட உச்சத்தை நான் விட்டுட்டு வரேன்ட்டு. அப்போ இந்த திமுக ஐடிவிங்கெலாம் பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணாங்க, என்னப்பா கரியர் உச்சம், என்னப்பா பண்ணிட்ட நீ அரசியல் வர போகிற, உன்னோட இடத்த காலி பண்ண போகிறாங்க, நீ அரசியல் விட்டு விலக போகிற, அதுக்கப்புறம் திரும்ப சினிமாவுக்கு தான் வர போகிற, உனக்கு யாரும் கிடையாது, அவ்வளோ பெரிய சீன்லாம் கிடையாது, தமிழ்நாட்டை விட்டா உனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்லாம் சொன்னவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் மீட்ரு, நான் கேள்விப்பட்டது 1 கிலோமீட்டர், ஒரு 600-700 மீட்டர் தான் இருக்கான். அந்த மீட்டருக்கு 35 நிமிஷம் காட்டுதான் மேப்பில் போட்டால். அவ்வளோ டிராஃபிக்கு. தமிழ்நாடு கிடையாதுங்க, மலேசியாவில் அந்த அரங்கத்துக்குள்ளே போகிறதுக்கு அவ்வளோ டிராஃபிக்கு. நிறைய பேர் இறங்கி நடந்து போகிறாங்க, நிறைய பேர் பிளாக்லாம் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது வியக்க வச்சுது, என்னடா அது தமிழ்நாடா மலேசியாவா, அந்த அளவுக்கு நமக்கு கன்ஃபியூஷன் கொடுக்க வச்சுது. கிட்டத்தட்ட 80,000க்கு மேலே பார்த்தீங்கன்னா மக்கள் அவரை பார்க்க வந்திருக்காங்க. அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாங்க. ஒரு கட்சி தலைவரை தலைவான்னு கூப்பிட்டா ஓகே, தளபதின்னு கூப்பிட்டா ஓகே, அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறதுன்னும் போது எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயுமே நடக்காது. மலேசியா மக்கள் அவ்வளோ சந்தோஷம். அந்த ஈவெண்ட் அவ்வளோ அழகாக நடந்திருக்கு. சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சனால நிறைய பேருக்கு ரெயின் கோட் கொடுத்தெல்லாம் உள்ள அமைச்சிருக்காங்க. அவ்வளோ பாதுகாப்பாக நடந்திருக்கு, ஒரு சலசலப்பு இல்லை. அவங்க அம்மா சோபா அம்மா அவருக்காக பாட்டு பாடினாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப வியக்க வச்சது. அட்லி சொன்ன விஷயம், எங்கள் எல்லாருக்குமே புதுசாக வந்து எங்கள் டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே அந்த மனிதர் இல்லைன்னா நாங்கள் இங்கே இருந்திருக்க மாட்டோம். இப்போ எனக்கு என்ன வேணா இருக்கலாம், பணம் இருக்கலாம், நிறைய ஆர்டிஸ்ட் எனக்கு பணம் கொடுக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், அது அனைத்தும் கிடைத்தது அந்த ஒரு மனிதரால் அப்படின்னாங்க. ஸோ எவ்வளோ எவ்வளோ பேரை வாழ வச்சிருக்காரு அந்த மனுஷன் சினிமா துறையில், எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு இருக்கிற வருத்தம், நான் சினிமா துறையில் வந்து ஒரு டைரக்டரோ ஏதாவது ஆகி நம்மளால் அந்த மனிதரை இயக்க முடியலன்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு. ஏன்னா இனிமேல் முடியாது. ஆனால் இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, இனிமேல் என் வாழ்நாள் ஃபுல்லாக அடுத்த 30-33 வருஷம் அந்த மனிதரோட பயணிக்க போகிறேன். யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ ரசிகர்கள் இருக்கிற ஒரு மனிதரோட டைமில் எனக்காக ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணியிருக்கேன். என் கூட அந்த மனிதர் ஃபோனில் பேசியிருக்காரு. அவர் உட்காரும்போது அவரோட பின்னாடி வரிசையில என்னால் உட்கார முடிஞ்சுது. நம்ம கட்சி மீட்டிங்லலாம் யோசிக்கும் போது அவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கும்போது அந்த இடத்துல எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்த 30-33 வருஷம் அந்த மனிதரோட நம்ம அரசியல் வாழ்க்கை இருக்க போதுன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேல் நிறைய மேடைகளில் அவர் கூட போக போகிறோம், நிறைய இடத்துல அவர் பேசுகிறத பார்க்க போகிறோம். சினிமா தான் இல்லைன்னாலும் அவரோட வாழ்க்கை ஃபுல்லாக இந்த மக்களுக்காக இருக்க போதுன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த அரங்கத்தில் எல்லாருமே கடைசியாக அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே திரும்ப வரணும். நாசர் சார் கூட அதான் சொன்னார், விஜய் அவர்கள் நீங்கள் எங்களுக்காக, உங்களை யாரும் விமர்சிக்க மாட்டாங்க, நீங்கள் திரும்ப சினிமாவுக்கு வரணும்னு நிறைய பேர் கூப்பிட்றாங்க. அவர் மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் அவரை பார்க்குற நிறைய பேர், அங்கே வந்த செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் சொல்கிற ஒரே வார்த்தை, ப்ளீஸ் விஜய் அவர்களே இந்த மாதிரி சினிமாவை விட்டு மட்டும் போகாதீங்க, இத்தனை பேர் பாருங்கள், இத்தனை பேர். அவர் அந்த நடந்து வரும்போது அந்த சென்டர்மீடியட்டில் நடந்து வரும்போது அவ்வளோ கூஸ் பம்ப்ஸுங்க. இந்த கேஜிஎஃப் படத்துல தான் பார்க்குற மாதிரி எப்படி இருந்தது அந்த மாதிரி ஒரு எரா ரியல் லைஃப்பில் ஒரு மனிதருக்கு கிடைக்குதுன்னும் போது நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்க எவ்வளோ பாசத்தை அந்த மனிதர் வச்சிருக்காரு. இங்கே சென்னையில் சுற்றுப்பயணம் வரும்போது அவர் வண்டி பின்னாடி ஓடி வரதும், அவர் தேடி வந்து நிறைய பேர் அந்த விவசாயத்துக்கு பண்ண அறுவடை பண்ண விஷயங்கள்லாம் முதல்ல சாமிக்கு படைப்பாங்க, அதுக்கப்புறம் முக்கியமான ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ தான் அந்த இடம் நல்லா இருக்கும், அந்த பூமி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. விஜய் அவர்கள் காரில் வரும்போது அந்த அந்த அறுவடை பண்ண விஷயத்தை எடுத்து வந்து விஜய் அவர்கள் கைக்கு கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? வேல் எடுத்துட்டு வந்து அவருக்கு கொடுக்குறாங்க, குரான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஜாதி மதம் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல் பார்த்ததே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களுக்கு தான் பர்தா போட்டுட்டு ஒரு டீம் வந்து நிற்கிறாங்க, கிறிஸ்மஸ் சமுத்துவ விழாக்கு ஃபாதர்ஸ் எல்லாம் நிறைய பேர் அவரோட அன்புக்காக வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேல் எடுத்து அவர் கையில் கொடுக்குறாங்க. ஸோ ஜாதி மதம் இல்லாத ஒரு அரசியல் கட்சினும் போது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருக்கு. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சரிசமம்னு ஒன்று இருக்குது. எல்லாருமே என் வீட்டு பக்கத்தில் இருக்க முஸ்லீம்ஸு, என் நண்பர் கிறிஸ்டின், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நம்ம இருக்கிறோம். நம்மளாம் ஒன்றா இருக்கிறோம். அந்த ஒற்றுமையை பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் தமிழக வெற்றி கழகம் மூலியமாக நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்து வருங்காலம் வரும் தலைமுறை அவரோட ஆட்சியில் மிகப்பெரிய லெவலில் ஒரு சூப்பராக இருக்குன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ வருத்தமாக தான் இருக்குது. நானே இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி யோசித்தேன், அஸ்வின் கண்ணு கலங்கிடாத. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அந்த மனிதரை பார்த்து ட்ராவல் பண்ணி அவருக்கு பேனர் வச்சு போஸ்டர் ஒட்டி அவர் கூட பயணித்து நிறைய மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நிறைய நலத்திட்ட உதவிகள் அவ்வளோ பண்ணி இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து உட்கார ஒரு சாதாரணமான ஒரு அஸ்வின் இந்த இடத்துல வில்லிவாக்கம் அஸ்வின் வந்து உட்கார்றதுக்கு காரணமான மனிதர் அந்த மனிதர். ஸோ அந்த மனிதர் கடைசியாக நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் நான் இனிமேல் திரும்ப வரமாட்டேன், நான் கண் கலங்க மாட்டேன்னு சொல்லும்போது அவரோட விஷயத்தில் அவர் ஆணித்தரமாக இருக்கார். இதுதான் என்னோட இலக்கு. சினிமா ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ். அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஃபுல் டைம் மக்களோட இருக்க போகிறார். ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட வியூ பாயிண்ட்லாம் பயங்கரமாக இருக்க போகுதுன்றதுல மாற்றமே இல்லை. இப்போவும் திமுக அரசுக்கு நான் ஒன்று மட்டும் தான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஒரு மனுஷனை சாதாரணமாக நினச்சிங்க, அந்த மனுஷன் சாதாரணமான மனுஷன் கிடையாது. மலேசியாவில் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டில் அதை விட பெரிய லெவலில் 2026 தேர்தலில் பார்க்க போகிறீங்க. அவன் அவன் இந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க, எப்போ தான் அந்த பூத்து திறப்பாங்க உள்ளே போய் ஓட்டு போடுவோன்ற அளவுக்கு வெயிட் பண்ணுறாங்க. எஸ்சிஆர் பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் சைடில், தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து எஸ்ஆர் பணிகள், உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தீ வேகத்தில் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நேற்று இன்னைக்கு டெய்லி சாட்டர்டே சண்டே மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் டே ஃபுல்லாக, அதாவது எல்லா கட்சியிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு ஒர்க்கிங் டேல தான் உட்காருவாங்க பூத்தில். ஏன்னா நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் எங்கள் ஐநாவரத்தில் 97 டிவிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா உட்காந்து உறுப்பினர் சேர்க்கை பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு 2 ஃபோட்டோ போடுறேன். நேற்று சனிக்கிழமை நேற்று எடுத்த ஒரு ஃபோட்டோ தான். ஏடிஎம்கே பூத்துலையும் யாரும் கிடையாது, டிஎம்கே பூத்துலையும் யாரும் கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் நம்மளோட பூத்தில் அவ்வளோ மெம்பர்ஸ், வயசானவங்கலேருந்து நிறைய பேர் வராங்க, வண்டி நிறுத்துறாங்க, எல்லாரும் ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. திமுக அதிமுகலாம் ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம பூத்துக்கு வருவாங்க. அப்படியே நேராக திமுக சைடில் வண்டியை விட்டுட்டு நேராக 2 பூத்தை தாண்டி நம்மக்கிட்ட வந்து நம்மக்கிட்ட டவுட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய பேர் வயசானவங்களாம் நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது 2026 நம்ம தான்றதை உறுதி செய்யப்பட்டது. ஜனவரிக்கு அப்புறம், ஜனவரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் நிறைய அதிர்ச்சி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதிமுகலேருந்து நிறைய பேர் இணைய இருக்கிறாங்க. அது யார் யாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் ஆடியோ லான்ச்சில் விஜய் நான் பேசினதை பற்றியும் அவரோட டான்ஸை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் சோபாமாலாம் பாடினாங்க. ரொம்ப அவங்கள ஸ்க்ரீனில் காட்டும்போது அவங்க அவ்வளோ ஃபீலாக பார்த்துட்டாங்க. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு முட்டி மோதி அவ்வளோ விமர்சனங்கள், அவ்வளோ காம்படிஷன்ஸு அதெல்லாம் தகர்த்து எறிஞ்சு இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு இடத்துல வந்து நிற்கும்போது ஈஸியாக அதை தூக்கி போட்டுட்டு நான் மக்கள்கிட்ட போகிறேன்னு சொல்லி போறியடான்னு சொல்லி அவங்க முகத்தில் அது தெரியுது. ஆனால் அவங்க சின்ன வயசுலேருந்து அண்ணனை பார்க்குற அவங்களோட பையனும் போது அவங்களுக்கு தெரியும், நம்ம அம்மாவுக்கு தான் தெரியும் நம்மளோட உழைப்பை பற்றி. அவ்வளோ உழைச்சி அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடம்ன்றது ரொம்ப கஷ்டம். நான் சினிமா துறையில் இருக்கேன், எனக்கு நல்லா தெரியும். அந்த இடத்துக்கு வர்றதெல்லாம் நம்மளாம் இமேஜினே பண்ண பார்க்க முடியாது. எவ்வளோ பேரை பார்த்தாலும் என்ன தான் நம்ம நின்னாலும் சினிமா துறையில் அந்த இடத்துக்கு இனிமேல் நம்மளால் வரவே முடியாது. எவ்வளோ கோடியாக இருந்தாலும் அதெல்லாம் ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம், வர முடியாது. அப்படி இருக்கிற இடத்த ஒருத்தர் தூக்கி போடுறாருன்னா அவர் அந்த மக்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருப்பார். சொல்கிறாரு, 33 வருஷமாக என்னை தாங்கி பிடிச்சிங்க, இனிமேல் உங்களுக்காக நான் நிற்கிறேன், எனக்காக நீங்கள் இனிமேல் உங்களுக்காக நான் நிற்கிறேன்னும் போது அந்த மனுஷன் வந்து அந்த அன்பை திருப்பி செலுத்தணும்னு நினைக்கிறாரு. அவரை நம்ம கைவிடவே கூடாது. 2026 வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் ஆடியோ லான்ச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க, விஜய் அண்ணன் பேசின பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத உங்களோட பாயிண்ட் ஆஃப் எனக்கு ரொம்ப எமோஷனலாக தான் அங்கே இருக்குது. என் அண்ணங்க அவர், அப்போ எனக்கு எப்படி இருக்கும், ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜி அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.